சுகமே சொல்க. வணக்கம் நண்பர்களே. பொதுவாக கணவன் மனைவிக்குள்ள வந்து கருத்து வேறுபாடுகள் வருவதற்கு வந்து மிக முக்கியமாக ஒரு விஷயம் வந்து இருக்குது. அது என்ன அப்படின்னா, குறை காணுதல், குற்றம் சொல்லுதல். அதாவது கணவனோ மனைவியோ ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் வந்து ஒருத்தர் மேலே வந்து எப்போ பார்த்தாலையும் வந்து குறை சொல்லிட்டே இருப்பாங்க. அவங்க மேலே குறை கண்டுபிடித்தல், மெயினாக வந்து குறை கண்டுபிடிச்சிட்டே இருப்பாங்க, குற்றம் சொல்லிட்டே இருப்பாங்க. இதனால என்ன ஆகும் அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ள வந்து நிறைய பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இப்போ கணவனோ இல்லை மனைவியோ, மனைவி வந்து கணவன் மேலே வந்து எப்போ பார்த்தாலையும் ஒரு தப்பு கண்டுபிடிச்சிட்டே இருப்பாங்க. இல்லைன்னா கணவன் வந்து மனைவி மேலே ஒரு தப்பு கண்டுபிடிச்சிட்டே இருப்பாரு, அதாவது குறைய கண்டுபிடிச்சிட்டே இருப்பாரு. இந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுடைய லைஃப் வந்து ஸ்மூத்தாக போகாது. இதனால வந்து இது வந்து ஒரு எல்லைக்குள்ள இருந்துச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லை, இதை தாண்டி போகும்போது தான் பிரச்சனைகள் அதிகமாகும். அதே மாதிரி இவங்க என்னன்னா எப்போ பார்த்தாலையும் குறை சொல்லிட்டே இருப்பாங்க. யார் குறை சொல்றாங்களோ அவங்களால வந்து மற்றவங்க வந்து பாதிக்கப்படுறாங்க. ஒரு கணவனோ மனைவியோ யாராவது ஒருத்தர் பாதிக்கப்படுறாங்க. ஸோ அந்த மாதிரி குறை சொல்றதுல இருந்து வெளியே வருவதற்கு வந்து மலர் மருந்துல ஒரு தீர்வு இருக்கா அப்படின்னா, நம்மளுடைய பீச் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மலர் மருந்து தான் வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது குற்றம் காணுதல், குறை சொல்லுதல், குற்றம் காணுதல், குறை சொல்லுதல், இந்த ரெண்டு விஷயத்துக்கும் வந்து இதுல இருந்து வெளியே வருவதற்கு வந்து இந்த மருந்து ஒரு நல்ல ஹெல்ப்ஃபுல் மருந்தா இருக்கும். அதாவது வந்து யாருமே குற்றம் சொல்லாம குறை சொல்லாம யாரும் இல்லை. இருந்தாலும் அதிகப்படியா குற்றத்தை மட்டுமே கண்டுபிடிப்பாங்க பாத்தீங்களா? நல்ல விஷயத்தை விட்டுட்டு குற்றத்தை மட்டுமே கண்டுபிடிப்பாங்க, இல்ல குறைய மட்டுமே கண்டுபிடிப்பாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு வந்து இந்த பீச்னு சொல்லக்கூடிய இந்த மலர் மருந்து கொடுத்தோம் அப்படின்னா அவங்க அந்த நெகட்டிவ் தன்மையிலேருந்து வெளியே வந்து அவங்க வந்து ஒரு சரியான மனிதராக வாழ்வதற்கு வந்து இந்த மலர் மருந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இது உங்களுக்கு தேவை அப்படின்னா உங்களுடைய ஹோமியோபதி மருத்துவரை பார்த்து அவங்களுடைய ஆலோசனை பேரில் எடுத்துக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்க. குற்றம், குறை காணுதல், இதுவே ரெண்டு பேர், அதாவது கணவன் மனைவிக்குள்ள நிறைய பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதை சரி பண்ணிட்டோம் அப்படின்னா கணவன் மனைவி ரெண்டு பேரும் வந்து சந்தோஷமா வாழலாம். அதுக்கு இந்த மலர் மருந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.